கொழும்பில் போலி ஆவணங்களை தயாரித்து சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை கைப்பற்றிய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து இந்த கைது சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண் கிரிந்திவெல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடையவர் என தெரிய வந்திருக்கின்றது. அவர் ஓய்வு பெற்ற பெண் போலீஸ் சார்ஜென்ட் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் மே ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வணிக குற்றப்புலனாய்வு பிரிவு மேற்கொண்டு வருகிறது. சிஐடியிடம் பிள்ளையான் அம்பலப்படுத்திய பெயர், விசாரணையில் சிக்கிய கடிதங்கள். சிஐடியினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் அம்பலப்படுத்திய தகவல்களின்படி மேலும் பலரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் அவருடன் சிறையில் இருந்த கலீல் என்ற புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த நபரை சிஐடியினர் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த குறித்த நபர் பிள்ளையான் என்கிற சிவனேசதுரை சந்திரகாந்தனுடன் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகின்றது. பிள்ளையானின் பெயரில் சில கடிதங்களை அவர் எழுதியுள்ளதாகவும் சிஐடியினர் தெரிவித்திருக்கின்றனர். பிள்ளையானுடன் இருந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா, ரங்கசாமி, கனகநாயகம் மற்றும் வினோத் ஆகிய மூன்று பேரிடமும் எதிர்காலத்தில் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு நகரின் பதினைந்து இடங்களில் மே தின கூட்டங்கள். கொழும்பு நகரின் பதினைந்து இடங்களில் இன்றைய தினம் மே தின கூட்டங்கள் மற்றும் ஊர்வலங்கள் நடைபெற ஏற்பாடாகியிருக்கின்றது. சர்வதேச தொழிலாளர் தினமான மே தினம் இன்றாகும். இலங்கையில் மே தினம் சம்பிரதாயபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட தொடங்கி நூற்றி முப்பத்தி ஒன்பது வருடங்கள் இன்று பூர்த்தியாகின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பதவிக்கு வந்த பண்டாரநாயக்கா தலைமையிலான அரசாங்கமே இலங்கையில் மே தின நிகழ்வுகளுக்கு முதன் முதலாக அரச அனுசரணை வழங்கியதுடன் மே தினத்தை விடுமுறை தினமாகவும் அறிவித்திருந்தது. ஆரம்ப காலங்களில் தொழிலாளர் அமைப்புகளால் கொண்டாடப்பட்ட மே தின நிகழ்வுகள் தற்பொழுது அரசியல் கட்சிகளின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. அந்த வகையில் இந்த ஆண்டின் மே தின நிகழ்வுகளை முன்னிட்டு கொழும்பில் பதினைந்து இடங்களில் மே தின கூட்டங்கள், ஊர்வலங்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. கொழும்புக்கு வெளியிலும் ஒரு சில அரசியல் கட்சிகளின் மே தின நிகழ்வுகளும் நடைபெற ஏற்பாடாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொழிலாளர்கள் அனைவருக்கும் இன்றைய மே தின வாழ்த்துக்களை Ceylon Voice சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை மீளாய்வு அனுரவிடம் ஐரோப்பிய ஒன்றிய குழு உறுதி. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை மீளாய்வு சாதகமான முறையில் கருத்தில் கொள்ளப்படும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிரிவுக்கான தலைவர் சார்லஸ் வைட்லி தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே சார்லஸ் வைட்லி இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு வர்த்தக ரீதியான பல வெற்றிகளை அடைய உதவியுள்ளது என்றும் தொடர்ந்தும் வர்த்தக வெற்றிகளை அடைய இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் சார்ல்ஸ் வைட்லி தெரிவித்திருக்கின்றனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை தரப்படுத்தப்பட்ட மற்றும் தரமான பொருளை விநியோகிக்க இலங்கைக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகையை வழங்க கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைய அரசின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகின்றன என்றும் வைட்லி குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை அல்லது பொதுவான விருப்ப தேர்வு முறை தொடர்பான இருபத்தி ஏழு சர்வதேச இணக்கப்பாடுகளை செயல்படுத்துவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, இலங்கை பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்த நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய உதவிகளுக்கு நன்றி தெரிவித்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியின் மே தின வாழ்த்து செய்தி. நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் உயர்த்துவதன் மூலம் அரசாங்கம் ஒரு நிலையான தொடக்கத்தை எட்டியுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் முதலாம் திகதி அமெரிக்காவின் சிகாகோ நகரின் ஹோமார்க்கெட் சதுக்கத்தில் எட்டு மணி நேர வேலை நேரத்தை கோரி போராட்டம் நடத்திய போது இடம்பெற்ற அடக்குமுறை துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் ரத்தம் சிந்திய தொழிலாளர்களை நினைவு கூறும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கூடிய இரண்டாவது கம்யூனிச சர்வதேசம் அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதலாம் திகதியை சர்வதேச தொழிலாளர் தினமாக பிரகடனப்படுத்த முடிவு செய்தது. இலங்கையின் உழைக்கும் மக்கள் உட்பட பொதுமக்கள் எந்த முறை இந்நாட்டின் ஊழல் மிக்க சிறப்புரிமை அரசியலை முடிவுக்கு கொண்டு வந்து மக்கள் நேய ஆட்சியின் கீழ் நாடும் சமூகமும் ஆழமான சாதகமான மாற்றத்துடன் சர்வதேச தொழிலாளர் தினம் கொண்டாடப்படுகின்றது. எழுபத்தி ஆறு ஆண்டு காலமாக மேற்கொள்ளப்பட்ட ஊழல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்த இந்த நாட்டின் அரசியல் குறிப்பிடத்தக்க திருப்பு முனையை குறிக்கும் வகையில் கடந்த ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களில் இனமத வேறுபாடின்றி இந்த நாட்டின் அனைத்து மக்களும் செயல்பட்டனர். அந்த மக்கள் ஆணையின் அபிலாசைகளை உணர்ந்து நாட்டில் பொருளாதார, சமூக, அரசியல் ரீதியான திருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய மக்கள் சக்தி செயலாற்றுகின்றது. ஊழல் நிறைந்த சிறப்புரிமை அரசியல் முறைமையால் பாதாளத்துக்குள் தள்ளப்பட்ட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து நிலையான ஆரம்பத்தை ஏற்படுத்துவதில் தற்பொழுது நாம் வெற்றி பெற்றுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.